எடுத்துக்காட்ட சொல்லுங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எப்ப சுன்னத்து நடந்துச்சுன்னு கேளுங்க, காட்ட இயலாது. ஏன்? அது விளம்பரப்படுத்தி செய்யப்படல. எல்லாருக்கும் சொல்லிட்டு செஞ்சு இருந்தால் அந்த டேட்டு சஹாபாக்கள் மறக்காம ஞாபகம் வச்சிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாடியில எத்தனை நரைமுடி இருந்தது என்பதையெல்லாம் கவனித்து சொல்லக்கூடிய சஹாபாக்கள், நபிகள் நாயகத்தின் தோழர்கள், இந்த சுன்னத்து எப்ப நடந்துச்சுன்னு சொன்னாங்களா? அதை பத்தி அறிவிச்சாங்களா? அது அவங்களுக்கு தெரிஞ்சதா? அப்ப இந்த சுன்னத்து என்ற ஒரு காரியத்தை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரகசியமாக, சிக்கனமாக, யாருக்கும் சொல்லாமல், அதுக்கு ஒரு பெரிய பட்ஜெட் போடாமல் எளிமையாக நடத்தி முடித்தார்கள். நீங்கள் ஏன் அப்படி செய்யக்கூடாது என்று நாங்கள் கேட்கிறோம். இதனால் பாதிக்கப்படுறாங்களா? சுன்னத்துல சும்மா சும்மா போவாரு, வாரு வாரு கபர் கொடுப்பீங்க, வாங்கிட்டு போவாரா இல்லையா? அப்ப பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு என்ன வருது? கோபம், ஆத்திரம் வருகிறது. அதே மாதிரி கல்யாணமா ரெண்டு குடும்பத்தார் சந்தித்து சொந்தக்காரங்களை வைத்துக் கொண்டு என் மகளை உன்னை கல்யாணம் பண்ணி தந்த ஒத்துக்கொண்டாயா? ஒத்துக்கொண்டா, முடிஞ்சு கல்யாணம், ரெண்டு சாட்சி மகரு. இப்படி வந்து இன்னைக்கு சுயமரியாதை திருமணம்ங்கிறாங்களே, அதையெல்லாம் மிஞ்சிய சுயமரியாதை திருமணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு தந்திருக்க, நம்ம திருமணம் எப்படி இருக்கிறது? திருமணம் ஒன்று பண்ணுகிறோம், அதுக்கு உலகத்தை சுத்தி ஆடம்பரம், சீரியல் விளக்குகள், கோடிக்கணக்கான ரூபாய்களை வீணாக்குறது, பாட்டு கச்சேரி, ஆடல் பாடல், கூத்து கும்மாளம், இதெல்லாம் போக சடங்கு, தாலி என்றும் மோளம் என்றும் மாவிலை என்றும் தோரணை என்றும் வாழை இலை என்றும் அல்பாத்தியா என்றும் என்னென்னமோ சடங்குகள். இதெல்லாம் தேவையா? இப்படித்தான் நபிகள் நாயகம் காலத்தில் திருமணம் நடந்ததா? அதுல நீங்க இப்படி செய்யலாமா? வேற வேற சமுதாயம் செய்யலாம். நீங்கள் பாக்கர் சொன்னார, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் ஒரு மாத காலம் அந்த பாலைவனத்துல தமிழ்நாட்டு சிதம்பரத்து வெயிலுக்கு 3 மடங்கு வெயில் இருக்குமே, அந்த வெயில்ல கடந்து காஞ்சி உங்களுடைய மகனோ அண்ணனோ தம்பியோ புருஷனோ அனுப்புகிற ஒரு மாச ஊதியத்தை அரை மணி நேரத்தில் வாடி போகிற ஒரு மாலைக்கு செலவிடுகிறீர்களே. கல்யாணத்துக்கு மாலை போடுறீங்க, அந்த மாலை கழுத்துல உழுவுறதுக்கு ஒரு செலவு எவ்வளவு? 3000 ரூபாய் செலவு பண்றீங்க. அந்த ஒரு மாலை அவனுடைய கழுத்துல போடுவதற்காக உங்க அண்ணனோ தம்பியோ ஒரு மாச காலம் அங்க அடிமை வேலை செய்தாக வேண்டும், தன்னுடைய எல்லா சுகந்தங்களையும் இழந்தாக வேண்டும். இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை நீங்க பாழாக்குவீர்களா? நீங்க நாசமாக்குவீர்களா? அதை சேர்த்து வச்சு நம்ம சந்ததிகளை போக விடாம ஆக்குவோம். நம்ம தான் போய்விட்டோம், இதோட முடிச்சிருவோம், எதிர்கால தலைமுறையாவது போக விடாம ஆக்குவோம் அந்த பொருளாதாரத்தை சேமிச்சு வைக்க நினைக்கிறீங்களா என்று நாங்கள் சொல்லி, சிக்கனமா நடத்துங்க, எளிமையா நடத்துங்க, டௌரி வாங்காம நடத்துங்க, ஆடம்பரம் இல்லாம நடத்துங்க. கல்யாணத்தை கோபம் வருது. யாரு கோபம் வருது? திருமணத்தின் மூலமாக தங்களுடைய அந்தஸ்தையும் மதிப்பையும் சமுதாயத்திலே காட்ட நினைக்கிறார்களே, அவங்களுக்கு ஆத்திரம் வருகிறது, எங்களை எதிர்க்கிறார்கள். ஏன் இவர் என்ன செஞ்சோம், என்ன செஞ்சுட்டோம் எங்களை எதிர்க்கிறீங்க?
மார்க்கத்துக்காக எதிர்க்கிறார்களா இவர்கள் எல்லாம்? மார்க்கத்துக்கு எதிர்ப்பதாக இருந்தால் வரதட்சணை வாங்குறான்ல, அதை எதிர்த்திருந்தோமா இல்லையா? வட்டி வாங்குறான்ல, அதை ஜமாத்துகள் எதிர்க்க வேண்டுமா இல்லையா? அநியாயமான காரியங்களை வெளிப்படையாக செய்கிறானே, அவனை எதிர்த்திருக்க வேண்டுமா இல்லையா? நம்மளை மட்டும் எதிர்க்கிறார்கள், எல்லாம் ஒன்னா சேர்ந்து கொண்டு எதிர்க்கிறார்கள். அத்தனை பேர் அப்படி எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி கொள்கை. நம்மளை எதிர்க்கிறதுல மாத்திரம் ஒத்த கொள்கை, அவங்க கொள்கை வேற, இவங்க கொள்கை வேற. நம்மளை எதிர்க்க வரும்போது எல்லாம் எதிரிக்கு எதிர் நண்பன் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து எதிர்க்கிறார்களே, இது என்ன காரணம்? என்ன சொன்னோங்கிற காரியங்களை எதிர்க்கிறீங்க? இதைத்தான் நாங்க சொல்றோம். கத்தை இல்லைங்கிறோம், தாயத்து இல்லைங்கிறோம். ஒரு மனுஷனுக்கு நோயின்னு போறீங்கன்னா அஜர்த் என்ன பண்றாரு? உனக்கு நோயா, உனக்கு வயிற்று வலியா, உனக்கு தலைவலியா, இங்க வா. என்ன செய்வாரு? நான் நூல் முடிஞ்சு தர்றேன், நான் தாயத்து போட்டு தர்றேன், நான் தட்டி எழுதி தர்றேன், நான் தகடு அடிச்சு தர்றேன் அப்படின்னு உங்கள்ட்ட சொல்றாரு. ஏன் இந்த வயிற்று வலி வந்துச்சு தெரியுமா? உனக்கு அவன் சூனியம் வச்சுட்டான், இவன் செய்வனை வச்சுட்டான், அவன் ஏவல் வச்சுட்டான், அந்த வேப்ப மரத்துல முருங்கை மரத்துல 3 பேய் இருக்கிறது, இப்படி எல்லாம் சொல்லி பயங்காட்டி மூட நம்பிக்கை அடிப்படையில் உங்களை ஏமாத்துகிறார்களே, இது மார்க்கத்தில் இல்லை. இதை சொல்ல நபிகள் நாயகம் வரவில்லை, இதை ஒழிக்க வந்தார்கள். மதத்தின் பெயரால் நடக்கிற சுரண்டலை ஒழிப்பதற்கு நபிகள் நாயகம் வந்தார்கள். இப்படி ஒரு வழியையும் அவர்கள் நமக்கு காட்டித் தரவில்லை. மதத்தை வயிற்று பிழைப்புக்கு வழியாக்கி கொண்டவர்கள் எல்லாம் நபிகள் நாயகத்தை எதிர்த்தார்கள். அவர்கள் எதிர்த்தார்களே, அவங்க செஞ்ச காரியத்தை நீங்க Islam செய்கிறீர்கள். மத 7 வருஷம் படித்த ஒரு மார்க்க அறிஞர் அவர் என்ன செய்ய வேண்டும்? Quran ல உள்ளதை மார்க்கம் என்று சொல்லித் தர வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னதை மார்க்கம் என்று சொல்லித் தர வேண்டும். அவர் என்ன பண்றாரு? தட்டு தாயத்து தகடு என்றெல்லாம் இது மாதிரியாக மக்களை ஏமாத்துகிற காட்சியை பார்க்கிறீர்கள். அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு பாத்தியா ஒரு கல்யாணத்துல போனால், ஒரு கர்மாதிக்கு போனால் அங்க ஒரு 60-70 பாத்தியா ஓதுறாரு. எப்படி பாத்தியா ஓதுறாரு? கல்யாணத்துக்காக வேண்டி பந்தல் போடுவாங்க, பந்தலுக்கு ஒரு கால் ஊண்டுவாங்க. அந்த கால் ஊன்றதுக்கு பால்கள்லாம் ஊத்தி அந்த கம்பக்கோட்டை ஊண்டி பாத்தியா பாரு. படிச்சிய மதரசாவுல எந்த கித்தாப்புல இந்த மாதிரி பந்தக்கால ஊட்டும் போது பாலை ஊத்திக்கிட்டு அது பாத்தியா சொல்லணும். நீ படிச்ச கித்தாப்பு எது? உன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக இந்த மக்களை ஏமாற்றுவதற்காக அதுக்கு ஒரு அல் பாத்தியாவா? சட்டியத்துக்கு அடுப்புல வச்சா அல் பாத்தியாம்பாரு, அதுக்கு ஒரு மூடியை போட்டு அதுக்கு ஒரு அல் பாத்தியாம்பாரு, மாப்பிள்ளைக்கு தலையில தொப்பியை வச்சு அல் பாத்தியாம்பாரு. சரியா இல்லையா? ஊர்வலத்தை வாசப்படியில் இறங்கும் போது அல் பாத்தியா, பள்ளிவாசக்கிட்ட வரும்போது ஒரு பாத்தியா, ஊர்ல உள்ள தர்காவையெல்லாம் கடக்கும் போது அங்கங்க ஒரு பாத்தியா, மாமியா வீட்டுல போய் நுழையும் போது அங்க ஒரு பாத்தியா. இப்படி எத்தனை ஒரு கல்யாணம்னா ஒரு 200 பாத்தியா ஓதிடுறாரு. சட்டையை போடுற பாத்தியா, கலெக்டர் ஒரு பாத்தியா, தொப்பி போட்டா பாத்தியா, செருப்பு மாட்டினா பாத்தியா, இப்படி எல்லாம். அதை விட அக்கிரமம் என்ன? இந்த டௌரிய வாங்குவாங்களே, டௌரி எப்படி வாங்குவாங்க? வேற சமுதாயம் எல்லாம் ஒளிஞ்சு மறைஞ்சு போலீஸ்காரங்க குடிச்சுக்கிறங்க, வேற சமுதாய மக்கள் எல்லாம் ஒளிஞ்சு கள்ளத்தனமா வாங்குவாங்க.
எங்க சமுதாய மக்கள் இந்திய அரசியல் சாசனத்துல குற்றமாக சொன்ன, இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தில் குற்றம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த வரதட்சணையை ஜமாத்து தலைவர் நின்று வாங்குவார். அவர் முன்னிலையில் எல்லாரும் சேர்ந்து வாங்குவோம். அஜர்த்து சாட்சியாக இருப்பார். ஊர் மக்கள் எல்லாம் வந்து சாப்பிட உட்கார்ந்திருப்பார்கள். அதை என்ன செய்வார்? பொண்ணு வீட்டில் அப்படி வாங்கி ஜமாத் தலைவர் தொட்டு, செயலாளர் தொட்டு, பொருளாளர் தொட்டு, மெம்பர்லாம் தொட்டு, அப்புறம் அஜர்த்தும் தொட்டு அது பாத்தியா. எதுக்கு பாத்தியா? இந்த அநியாயத்துக்கு பாத்தியாவா? அப்ப இப்படி எல்லாம் இதுக்கு நீங்க ஒரு கல்யாணத்துல போலீஸ்காரங்களை கூப்பிட்டீங்கன்னு வைங்க, அதை பார்த்து விட்டு உங்க மேல ஆக்ஷன் எடுக்கலாம். அவ்வளவு பெரிய பயங்கரமான ஒரு தப்பை பகிரங்கமாக வெளிப்படையாக செய்கிற காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் தப்புன்னு சொன்னா நீ இதுக்கு தான் படிச்சியா, இதுதான் நீ ஓதுன லட்சணமா என்று கேட்டா ஆத்திரம் வருது அவங்களுக்கு. எதுக்காக நாங்க சொல்றோம்? எங்களுக்கு அந்த பாத்தியா ஓத தெரியாதா? அதை ஓதித்து அவங்க வாங்குற கவரை எங்களுக்கு வாங்க தெரியாதா? ஏன் வேணாங்கிறோம்? அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாததை நீங்கள் செய்யாதீர்கள். அல்லாஹ்வும் ரசூலும் எதை உங்களுக்கு வழியாக காட்டினார்களோ அதை மாத்திரம் செய்யுங்கள். இதை சொல்வதற்காக நாங்கள் எதிர்க்கப்படுகிறோம். அப்ப நாங்கள் நினைக்கிறோம், இந்த சமுதாயத்தை கீழேந்து மேல வரைக்கும் மாற்ற வேண்டி இருக்கிறது, நிறைய சீர்திருத்தங்கள் செய்தாக வேண்டி இருக்கிறது, நிறைய கீழேந்து அலிபுபையிலிருந்து ஆனா ஆவணாவிலிருந்து இந்த மார்க்க கல்வியை மக்களுக்கு கொடுத்தாக வேண்டி இருக்கிறது என்பதற்காகத்தான் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வந்ததை தவிர வெறும் விரலை ஆட்டுவதற்கோ நெஞ்சிலே கை கட்டுவதற்கோ மாத்திரம் உருவாக்கப்பட்ட ஜமாத் அல்ல. இந்த சமுதாயத்தை எல்லா வகையிலையும் மேம்படுத்த வேண்டும், எல்லா வகையிலையும் சீர்படுத்த வேண்டும். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம், முஸ்லிம் அல்லாத மக்கள், பெருவாரியான மக்கள் ஒரு தேட்டத்திலே இருக்கிறார்கள். பிற சமுதாயத்து மக்கள் எல்லாம் ஒரு தேட்டம். என்ன தேட்டம்? சரியான ஒரு ஆன்மீகம் எங்க கிடைக்கும், சரியான மன நிம்மதி எங்க கிடைக்கும், எந்த வழியை நாம் தேர்ந்தெடுத்தால் அந்த வழி நமக்கு ஏற்புடையதாக, நடைமுறைக்கு சாத்தியமானதாக, நம்மை ஏமாற்றாததாக, மனசுக்கு நிம்மதி தருவதாக, அறிவுக்கு பொருத்தமானதாக எந்த வழி இருக்கும் என்று மற்ற மக்கள் எல்லாம் தேடி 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 அலைகிறார்கள். அலைகிற நேரத்தில் ஏன் நீங்கள் Islam த்தை கொஞ்சம் ஆய்வு செய்யுங்களேன், Islam த்தை கொஞ்சம் எடுத்து சிந்தித்து பாருங்களேன் அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? நாங்க எதுக்கு Islam த்தை எடுக்கணும், Islam த்துக்கு எங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்கிறது? நாங்க வந்து நிக்க வச்சுக்கிட்டு வணங்குனா நீங்க படுக்க வச்சு வணங்குறீங்க, என்ன வேறுபாடுன்னு கேட்கறாங்க. நாங்க செய்யற அதே வேலையை தான் நீங்களும் செய்யறீங்க. நாங்க கொடியேற்றணும்னா நீங்களும் துவஜாரோகணம்னு என்ன செய்றீங்க, நீங்களும் கொடியை ஏற்றி கொண்டுதான் இருக்கிறீர்கள். நாங்க உண்டியல் வச்சா நீங்கள் உண்டியல் வைக்கத்தான் செய்றீங்க.